Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். போன சனிக்கிழமை தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் Vijay அவர்கள் திருச்சியில் சுற்றுப்பயணம் போயிருந்தார். வழிநெடுகிலும் பல லட்சக்கணக்கான மக்கள் கூட்டங்க. அதாவது அவர் திருச்சி வந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா கிராமத்து மக்களும் கூட திருச்சியை நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. டோல்கேட்டு, ஹைவேஸ்ன்னு எங்கே பார்த்தாலும் அதிகமான கூட்டம். அதுக்கடுத்து அவர் அரியலூர் போயிட்டு அடுத்து பெரம்பலூர் ட்ரிப்பை கேன்சல் பண்ணுற அளவுக்கு அந்த கூட்டமானது நிகழ்ந்தது. அவர் வாகனம் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இன்ச்சு பை இன்ச்சாக நவுந்து தான் போக முடிஞ்சது. சுமார் 6 கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு 6 மணி நேரம் ஆச்சு. இவ்வளவு கூட்டம் வந்து ஓட்டா மாறுமா அப்படிங்கிறதா இங்கே பிரதான கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக 70% ஓட்டுகளாக மாறும் அப்படின்னு தவெக தரப்புலேருந்து சொல்லப்படுது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே ரொம்ப ஊறி போன இருதுருவ அரசியல் வந்து நம்ம லைட்டாக எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா கடந்த 1967லேருந்து இந்த திமுக அதிமுக அப்படிங்கிற இருதுருவ அரசியல் தான் தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, அதாவது கடந்த 25 ஆண்டுகள் எடுத்துப்போமே, இந்த 25 ஆண்டுகளில் திமுக அதிமுக கூட்டணி எதிர்த்து எந்த கூட்டணி, அதாவது விஜயகாந்த் போன்றவர்களாக இருக்கட்டும், இல்லை மக்கள் நல கூட்டணி அப்படின்னு எந்தவித கூட்டணி வந்தாலும் இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே தன்னுடைய கூட்டணி தரப்புலேருந்து 38% கீழே அவங்களோட வாக்கு சதவீதம் குறைஞ்சதே கிடையாது. மேலும் நம்ம 1991 மற்றும் 96 ஏன் விடுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 1991ஆம் ஆண்டு தேர்தல் முழுக்க முழுக்க ஜெயலலிதா கட்டுப்பாட்டில் இருந்த அதிமுக சந்தித்த முதல் பொது தேர்தல். அதாவது அவங்களுக்கு ஏற்கனவே அந்த சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வுகளும் எம்ஜிஆர் இறப்பில் நடந்த நிகழ்வுகளும் ஒரு பெரிய அனுதாபலையாக இருந்தது. முதல் முறையாக ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. அந்த ஆட்சியின் மீது பலருக்கும் பல விமர்சனங்கள் இருந்தது. அதனால் தான் அந்த ஆட்சி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா 96ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைஞ்சது. எந்த அளவுக்கு தோல்வி அப்படின்னா, பர்கூர் சட்டமன்றத்தில் நின்ற ஜெயலலிதா அவர்களே தோற்று போனார்கள் அந்த தேர்தலில். மறுபடியும் 96ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றது. 96 தேர்தலில் வெற்றி பெற்ற கருணாநிதி அவர்கள் 2001 வரை ஆட்சி புரிகிறார். அந்த ஆட்சி மேலே அவ்வளவு விமர்சனங்கள் இல்லாட்டினா கூட ஜெயலலிதா அவர்கள் ஒரு வானவில் கூட்டணி அமைச்சு 2001 தேர்தலில் அவர்கள் தோற்கடிக்கிறாங்க. அதாவது திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே பெரிதளவில் கோலோச்சிய ஒரு எலெக்ஷனாக 2001 நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு எலெக்ஷன்லையும் ஒன்று அதிமுக ரொம்ப படுதோல்வி அடைஞ்சது, இன்னொரு எலெக்ஷனில் திமுக ரொம்ப படுதோல்வி அடைஞ்சது. இரண்டு பேருமே சரிசமமான எதிரிகள் அப்படின்னு ப்ரூவ் ஆனது 2001 தேர்தலில் தான். அதற்கப்புறமாக 2001 தேர்தலில் ஒரு வானவில் கூட்டணி அமைச்சு கருணாநிதி அவர்களை தோற்கடிக்கிறாங்க ஜெயலலிதா அவர்கள். அதற்கப்புறமா நடைபெற்றதா 2006 தேர்தல். 2006 தேர்தலை பொறுத்தவரையிலும் ஒரு முக்கியமான கவனம் பெறுது. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு. அதாவது இப்போ நடக்கிற மாதிரியே ஒரு திரைப்பிரபலம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு முதல் முறையாக தேர்தல் களம் காண்றாரு. அந்த தேர்தலை பார்த்தோம்னா இதுவரையிலும் திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு முதல் முறையாக ஒரு மைனாரிட்டி ஆட்சி அமைஞ்சது. ஆமாங்க, ஒரு 96 எம்எல்ஏக்களை மட்டுமே ஜெயிச்சு ஒரு மோசமான ஒரு வெற்றியை கண்டது தான் அந்த எலெக்ஷன். அந்த எலெக்ஷனை பொறுத்தவரையிலும் அதிமுக 39.9% வாக்குகளும் திமுக 44.8% வாக்குகளும் பெற்றாங்க. முதல் முறையாக களம் கண்ட விஜயகாந்த் அவர்கள் 8.5% வாக்குகளை பெற்றிருந்தார்.
அதற்கப்புறமா நடைபெற்றதா 2011 தேர்தல். 2011 தேர்தலை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே ஆட்சியில் இருந்த திமுக மேலே அவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி, நிறைய மின்வெட்டுகள் நடக்குது அப்படிங்கிறது, மேலும் மணல் கொள்ளைகள், ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள், அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் அவ்வளவுக்கு இனப்படுகொலை நடைபெற்றிருக்கு, திமுக அரசும் ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிற பெரிய குற்றச்சாட்டு. இத்தனை குற்றச்சாட்டுகளையும் வச்சுக்கிட்டு தான் 2011 தேர்தல் களத்தை கண்டது திமுக கூட்டணி. அந்த தேர்தலில் 2011 39.5% வாக்குகளை பெற்றது திமுக கூட்டணி. மேலும் அதிமுக கூட்டணியும் 51.93% வாக்குகளை பெற்றது. அதாவது அந்த ஆட்சி காலத்தில் அவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி, அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தால் கூட 39% கீழே வரல திமுகவோட கூட்டணியோட வாக்குகள். அதுக்கப்புறமா 2016 தேர்தல். 2016 தேர்தலை பொறுத்தவரையிலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி, மற்றும் மூன்றாவதாக களம் கண்டார்கள் மக்கள் நல கூட்டணி. மக்கள் நல கூட்டணியில் விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டார். அந்த கூட்டணியில் எந்த தலைவர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகளே கிடையாது. அவ்வளவு கிளீன் இமேஜ் கொண்ட கூட்டணி தான் அது. அந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் கூட அதிமுக கூட்டணி 41% வாக்குகளை பெற்றது. மேலும் திமுக கூட்டணி 39.4% வாக்குகளை பெற்றது. அதாவது இந்த எலெக்ஷன்லையும் கூட ரெண்டு கூட்டணிகளும் 39% கீழே வாக்குகளை பெறல. அதாவது ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் வராங்க, அதுவும் ரொம்ப கிளீன் இமேஜ் உள்ள கட்சிகள் வராங்க, இருந்தா கூட நான் எங்களோட வாக்குகள் இவங்களுக்கு தான் அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே இவங்களுக்கு தான் மீண்டும் வாக்களிச்சாங்க. இதுக்கப்புறம் நடந்தது தான் 2021 தேர்தல். 2021 தேர்தலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எலெக்ஷன். அதாவது ஒரு பக்கம் ஜெயலலிதா அவர்கள் மறைஞ்சிட்டாங்க, மறுபக்கம் கருணாநிதி அவர்கள் மறைஞ்சிட்டாங்க. இரு பெரும் தலைவர்கள், அதாவது திராவிட கட்சிகளோட இரு பெரும் தலைவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறமா நடைபெற்ற முதல் தேர்தல் அது. அந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி 39.7% வாக்குகளை பெற்றிருந்தாங்க. மற்றும் திமுக கூட்டணி 45.38% வாக்குகளை பெற்றிருந்தாங்க. அதாவது முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தப்பட்டு திமுக சந்தித்த முதல் தேர்தல் அது. edappadi palaniswami ஏற்கனவே 4 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்திருந்தார். இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் எடப்பாடி பழனிசாமி மு.க. ஸ்டாலினா யார் நம்மளோட முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சந்திச்ச ஒரு தேர்தல் தான் அது. அந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் திமுக ஒரு தனி மெஜாரிட்டியை பெற்றிருந்தாங்க. அதாவது கடந்த 25 ஆண்டு காலம் இல்லாத வகையில் திமுக முதல் முறையாக 45% வாக்குகளை கடந்திருந்தாங்க. மற்றும் அதிமுக 39.71% வாக்குகளை பெற்றிருந்தார். மேலும் மூன்றாவது அணியாக இருந்த கமல்ஹாசன் அவர்களோ டிடிவி தினகரன் அவர்களோ 3% வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிட்டே ஆகணும். அதாவது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி இப்படி இரு பெரும் திராவிட கட்சிகளோட கூட்டணியும் கடந்த 25 ஆண்டுகளில் எந்த தேர்ட் ஃப்ரண்ட் வந்தால் கூட 38% கீழே தங்களோட வாக்குகளை குறையாம பார்த்துக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் Vijay அவர்கள் இப்போ தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு பெரும் கூட்டம் திரளுது, யாருமே அதை மறுக்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் இந்த கூட்டம் முழுக்க நம்மளுக்கு வாக்குகளாக மாறுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குற நேரத்தில் எல்லாமே எங்களுக்கு வாக்குகளாக மாறும் அப்படின்னு தவெகவினர் உறுதியாக நம்புற நேரத்தில் இந்த ஒரு அரித்மெட்டிக்ஸையும் நம்ம சும்மா விட்டுற முடியாது. ஏன்னா இரு பெரும் திராவிட கட்சிகளும் அவங்களோட கட்டமைப்பு ரீதியாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கிராமத்துலையும் ரொம்ப ஊறி போயிருக்காங்க. அந்த கட்டமைப்பை உடச்சிக்கிட்டு புதுசாக வர்ற Vijay அவர்கள் ஆட்சி அமைப்பாரா, அட்லீஸ்ட் எதிர்கட்சி தலைவராக ஆவாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரும் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. என்னோட கெரியரோட உச்சத்தை விட்டு வந்திருக்கேன், எனக்கு பணம் எல்லாம் முக்கியமே இல்லை, நிறைய பார்த்தாச்சு அப்படின்னு Vijay அவர்கள் மக்கள்கிட்ட சொல்லி வாக்கு கேட்டால் கூட மக்கள் எந்த அளவுக்கு இந்த இரு பெரும் திராவிட கட்சிகளுக்கு கடந்த காலத்தில் வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக யோசிச்சே ஆகணும்.
இந்த கூட்டணிகளை விட்டுட்டு ஒரு புதிய கட்சியாக வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்தை மக்கள் சூஸ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இந்த எலெக்ஷனை பொறுத்தவரையிலும் Vijay அவர்கள் ஆட்சியை பிடிச்சிருவாரா, இல்லை எதிர்கட்சியாக இருப்பாரா, இல்லை மூன்றாவது இடமா, இல்லை அவருக்கு எந்த இடம் கிடைக்கும், இல்லை அவருக்கு எத்தனை சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.